ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காயெல்லாம் அறுத்துட்டு வந்துடலாம். மாடு கன்று குட்டி போகுது பாருங்க, அழகாக போயிட்டுருக்கு ரெண்டும் ஜோடியாக. ஹாய், வாங்க இன்னைக்கு நிறைய காயெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குது, அதை பறிச்சிட்டு போகலாம். காயே கட்டுறேன்னு நினைக்காதீங்க, விவசாயம் தாங்க முக்கியம். பாருங்க, பரங்கி பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. இன்னைக்கு தான் நாலஞ்சு அரைச்சோம். நீங்கள் இந்த பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. கை வச்சா வீணாக போயிடுமான்னு தெரில. அதே மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, இலை மறைச்சிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒன்று இருக்குது. கத்திரி இது பிஞ்சாக இருக்குது, அந்த பக்கம் போகணும். இருக்கு. கீழே பார்த்து போகிறதுக்கே பயமாக இருக்கு. இங்கே பாருங்க, கத்திரி கொடியெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் பரங்கிக்காய் மடக்குது. இந்த முழு கத்திரிக்காய் நல்லா இருக்குங்க சமைக்கிறதுக்கு. நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு. என்ன பண்ணுறது? இது என்ன ஆகுதுன்னா கத்திரி கொடியெல்லாம் மடக்கிட்டு போகுது, சுருட்டிக்கிட்டு. இதில் ஒரு பரங்கி பிஞ்சு இருக்கு. இது லாஸ்ட் தக்காளி பறிச்சுக்கலாங்க. வீட்டு யூஸுக்கு ரெகுலராக 4 காய் 5 காய் பறிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது வந்து பாதி இது கீழே மண்ணில் கிடக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வீணாக போயிடுது. இதெல்லாம் வீணாக போயிடுச்சு, நிறைய காய் வீணாக போயிட்டு. வீட்டில் அறுத்துட்டு போய் வச்சாலும் பழுத்துரும் பாருங்க. ஒருத்தங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இத்தனோண்டு இடத்துல இவ்வளோ காய்கறி போட்டிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க அந்த கமெண்ட்டு பார்த்ததுக்கு பிறகு. நல்லா இருந்துச்சு. அது வீணாக போயிடுச்சு. ஆனால் வெண்டைக்காய் நிறைய காய்ச்சிருந்தது, இல்லைன்னா சொல்லலை, நிறைய காய்ச்சிருந்தது. இப்போ ஓஞ்சிருச்சு. அதனால ஓஞ்ச செடியை என்ன பண்ணோம், அடியில் கட் பண்ணி விட்டுட்டோம். கட் பண்ணது பிறகு அடியில் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு 2 நாளைக்கு சேர்த்து சேர்த்து ஒரு பொரியல் பண்ணிடலாம். இது ரொம்ப முத்த விட்டாலும் முத்தி போடுது. அதனால குட்டி குட்டியாக இது பாருங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் காய்ச்சதுக்கு பிறகு ஓஞ்சிருச்சு. சரின்னு அடியில் பிடிச்சி கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டதுல நல்லா துளுத்துட்டு இருக்கு. இதுலேருந்து காய் வரும் போல. இந்த பிஞ்சு விட்டுட்டு இருக்கு பாருங்க, நல்லா பிஞ்சு விட்டுட்டு இருக்கு. யாரும் இதே மாதிரி பிடுங்கி எறிஞ்சிடாதீங்க. இருக்கும்போது இந்த பிஞ்சு விட்டுட்டு இருக்கு.
காராமணி அறுத்துக்கலாம். ஒரு பொரியலுக்கு காய் இருக்கும் போல இருக்கு. நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. இது என்னடான்னா சுண்டைக்காயை மடக்கிக்கிட்டு இருக்கு. அதான் பிரச்சனையா இருக்கு. இது உள்ளக்குள்ள இருக்கா, இது முள்ளு வேற குத்துது. காராமணி நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய். இது என்ன இந்த காராமணி மட்டும் பத்தாது, இது கூடவே கொத்தரங்காயும் சேர்த்து பொரியல் பண்ணிடலாம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அதனால ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் அறுத்துட்டேன். கூட எங்கே இருக்கு? அங்கே கிடக்கு போல. சரி பரவாயில்ல. இந்த கத்திரிக்காய் பொரியல், சாம்பார், கூட்டு, காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்புக்கெலாம் நல்லா இருக்கு. நல்லா வெண்ணெய் மாதிரி சூப்பராக இருக்குங்க இந்த கத்திரிக்காய். ஆனால் நிறைய பேர் விதை கேட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது எப்படி எனக்குன்னு தெரில. நான் விதையை எடுக்கல, ஊர்லேருந்து அம்மா கொடுத்து விட்டாங்கன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் விதை வேணும் விதை வேணும்னு கேட்டுட்ருக்கீங்க. இதுலேருந்து நான் விதை எடுத்து வேணால் நான் அனுப்பி விட்றேன். ரொம்ப இல்லை, இந்த நாள் தான் அறுத்துட்டோம். எப்படி பூந்து வரம் பாருங்க. ஆனால் அரிக்க போகுது. இது ரொம்ப பிஞ்சா இருக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இது பேர் என்னது? சோளம். சோளம் விட்டுருக்கேன் பாருங்க, வந்துட்டு இருக்கு, நிறைய வந்திருக்கு. நீ முத்த காணும். இது வேணா பேபி காணா எடுத்து சமைக்கலாம் போல இருக்கு. இதெல்லாம் இருக்கு. அது என்ன வந்துட்டு இருக்கு. கரும்பு வந்துச்சு, என்னாச்சுன்னு தெரியல, அடியில இருக்குது. கடுகு கடுகு கீரை வெட்டிட்டு வேற கீரை விடணும். பாருங்க, பட்டாணி செடியா இது? எனக்கும் தெரியாது, எங்க வீட்டுக்காரங்க நட்டு வச்சிருக்காங்க பட்டாணி செடின்ட்டு. பார்த்தீங்கன்னா இது இந்த கடலை எல்லாம் இருக்கும்ல, வேர்க்கடலை, அந்த மாதிரி இருக்கு. இது நல்லா வச்சு இது எப்படி காய்க்குதுங்கிறத பார்க்கணும். வேர்க்கடலை செடி மாதிரியே இருக்கு. என்னென்ன செடிங்க, நம்ம பொங்கலுக்கெல்லாம் வாங்கினோம்ல கரும்பு செடி, அது 2 கரும்பு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதை கொண்டாந்து கட் பண்ணி நட்டு வச்சிருக்கோம். அதுதான் அந்த கரும்பு. கரும்பும் சோளமும் ஒன்றா இருக்கு. பார்ப்போம்.
இது காராமணி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தரங்காய், கத்திரிக்காய். கத்திரிக்காய் நான் வந்து கொஞ்சம் பிஞ்சாவே அறுத்துட்டேன். அப்போ தான் கார குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும், பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா தக்காளியும் ஓஞ்சிருச்சு. இது மாதிரி கிடந்தா அழுவி தான் போடுது. இதை கொண்டு வச்சு வச்சு வீட்டில் பழுத்துரும். வெண்டைக்காய் கொஞ்சம் வீட்டில் வெண்டைக்காவும் இருக்குது, அதோட சேர்த்து இதுவும் பொரியல் பண்ணிடலாம். இதை அலசிட்டு சாப்பிட வேண்டியதான் வெள்ளரிக்காயை. அவ்வளோதாங்க, இன்றைக்கி அறுவடை முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு அறுவடையோட சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு வந்து சேரும். இன்னொரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.